பிராமணர்கள் குறித்து அவதூறு கருத்து சொன்ன நடிகர் மற்றும் இயக்குனர் அனுராக் காஷ்யப். இயக்குனர் ஆனந்த் மகாதேவன் இயக்கத்தில் பிரதீக் காந்தி மற்றும் பத்ரலோக் உள்ளிட்டோர் நடித்த ஹிந்தி படம் பூலே. ஜாதி மற்றும் பாலின சமத்துவமின்மைக்கு எதிராக போராடிய ஜோதிராவ் சாவித்ரி பூலே தம்பதியின் வாழ்க்கை வரலாற்றை சித்தரிக்கும் விதமாக இந்த படத்தை எடுத்திருக்கிறார்கள். ஜோதிராவ் புலேவின் நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது பிறந்தநாளான ஏப்ரல் பதினோராம் தேதி வெளியிட திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் இந்த படத்தில் பிராமணருக்கு எதிரான கருத்துக்கள் இருப்பதாக சில பிராமண அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்தன. மத்திய தணிக்கை வாரியம் ஒரு சில காட்சிகள் நீக்குமாறு இயக்குனர் அறிவுறுத்தியது. இதையடுத்து பூலே படம் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வெளியாக இருக்கிறது. இந்த சூழலில் பிரபல ஹிந்தி பட இயக்குனரும் லியோ, மகாராஜா உள்பட சில தமிழ் படங்கள் நடித்தவருமான இயக்குனர் நடிகர் அனுராக் காஷ்யப் பூலே படத்திற்கு ஆதரவாக சமீபத்தில் சமூக வலைதளத்தில் கருத்து தெரிவித்திருந்தார். அதில் பிராமணர்கள் பூலே படத்தை ஏன் எதிர்க்கின்றனர்? ஜாதியை ஒழித்து விட்டதாக சொல்கிறீர்களே, ஜாதிகளே இல்லை என்றால் நீங்கள் எப்படி பிராமணர்கள் ஆவீர்கள்? நீங்கள் யார்? ஏன் படத்தை எதிர்க்கிறீர்கள்? ஜாதிகளே இல்லையெனில் சாவித்ரிபாய் ஜோதிராவ் பூலே ஏன் போராடினர்? திரைப்பட சான்றிதழ் வாரியம் ஒரு மோசடி அமைப்பு. இந்தியாவில் ஜாதி இருக்கா இல்லை என அனைவரும் கூடி ஒரு முடிவுக்கு வாருங்கள் என பதிவிட்டிருந்தார். இந்த பதிவிற்கு பலரும் கேள்வி கேட்டு வந்ததால் கடுப்பான அனுராக் காஷ்யப் பிராமணர்களை இழிவுபடுத்தும் விதமாக கருத்து தெரிவித்திருந்தார். இதற்கு பிராமண அமைப்புகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. இதைத் தொடர்ந்து அனுராக் காஷ்யப் அவரின் குடும்பத்தினர், நண்பர்கள், ஊழியர்கள் உள்ளிட்டோருக்கு மர்ம நபர்கள் கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து அவருடைய கருத்திற்கு நேற்று மன்னிப்பு கோரியிருக்கிறார். அவர் கூறியுள்ளதாவது: இது என் மன்னிப்பு, ஆனால் இது என் பதிவுக்காக அல்ல. முக்கியமானவற்றை விட்டுவிட்டு ஒரு வரியை எடுத்துக்கொண்டு வெறுப்பை பரப்புகிறார்கள். நான் பேசியதிலிருந்து பின்வாங்க மாட்டேன். என்னை எவ்வளவு வேண்டுமானாலும் திட்டுங்கள். என் குடும்பம் எதுவுமே செய்யவில்லை. உங்களுக்கு மன்னிப்பு வேண்டுமானால் இதோ இங்கிருக்கிறது. ஹிந்து சமூகத்தை சேர்ந்த முக்கியமான நபர்களிடம் இருந்து என் மகள், குடும்பம், நண்பர்கள், உடன் வேலை செய்பவர்களுக்கு கொலை மிரட்டல்கள், பாலியல் வன்கொடுமை போன்ற மிரட்டல்கள் வருவது சரியல்ல. பிராமணர்களை தயவு செய்து பெண்களை விட்டுவிடுங்கள். மனுஸ்மிருதி உள்பட அனைத்து வேதங்களும் கண்ணியத்தை கற்பிக்கிறது. நீங்கள் உண்மையிலேயே எந்த வகையான பிராமணர்கள் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என இயக்குநரும் நடிகருமான அனுராக் காஷ்யப் மன்னிப்பு கோரியிருக்கிறார்.